கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தையின் தாய் மகேஸ்வரிக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவு நாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் காலில் விழுந்து நன்றி தெரிவித்தார். கரூர் சுக்காலியூரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவு நாள் விழா இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஐந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். குறிப்பாக கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தையின் தாய் மகேஸ்வரிக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவு நாள் விழாவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாற்றுத்திறனாளியான மகேஸ்வரி காதொலி கருவி கேட்டு ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கருவி வழங்கப்பட்டது.
கடைசியில சேர் காலியா இருக்கு, எல்லாரும் அங்க உட்காருங்க, யாரும் நிக்க வேண்டாம். பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுடன் ஸ்டாலின் இரவு நாள் விழாவில் காதொலி கருவியை பெற்றுக்கொண்ட மகேஸ்வரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி காலில் விழுந்து நன்றி தெரிவித்தார்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி.
அப்போது அவரை காலில் விழ வேண்டாம் என்று செந்தில் பாலாஜி கேட்டுக்கொண்டார்.
கேட்டு, அதே போல பட்டா மாறுதல், அதே போல குடும்ப அட்டைகள், சான்றிதழ்கள், முதலமைச்சருடைய காப்பீட்டு அட்டை, புதிய மின் இணைப்பு, மின் இணைப்புக்கான பெயர் மாற்றம், தொழிலாளர் நல வாரியத்தினுடைய உறுப்பினர் அட்டைகள், சொத்து வரி பெயர் மாற்றம், கடனுதவி உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள், விவசாயம் சார்ந்த திட்டங்கள், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு துறைகள் மூலமாக இந்த மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த துறையினுடைய உயர் அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து முழுவதுமாக முடிந்தவரை அரசனுடைய உத்தரவுகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய திருமாநிலையூர் பகுதி தொடங்கி சுக்காலியூர் வரை சாலையினுடைய விரிவாக்கத்திற்கு மட்டும் பத்து கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து மிக சிறப்பாக இந்த சாலை விரிவாக்க பணிகள் நடந்திருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியாக எந்த பணிகளை எடுத்துக்கொண்டாலும் நான் நம்முடைய மாநகரத்தினுடைய வளர்ச்சிக்கும் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பகுதி மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு மனுக்களுக்கும் அரசினுடைய உத்தரவுகள் ஆய்வு செய்து விரைவில் உங்களுடைய கைகளில் வழங்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நமக்கான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம், மகளிருக்கு விடியல் பேருந்து பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இப்படி தொடர்ச்சியாக இன்னும் பல ஏராளமான திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த திட்டத்தில் விடுபட்டவர்கள் இந்த முகாம் மூலமாக மனுக்களை தந்திருக்கின்றீர்கள். அதற்கும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய உத்தரவோடு உரிய உத்தரவுகள் உங்கள் கரங்களில் வந்து சேரும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு,
அம்மா அம்மா இங்க பாருங்க பாருங்கம்மா. அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
திருமதி சாந்தி,
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
திருமதி அமுதா,
பார்க்கலாங்கம்மா. அம்மா
திருமதி மலர்கொடி, திருமதி மல்லிகா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய தளபதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்கள் மூலமாக கரூர் மாவட்டத்தில் கடந்த பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தொடங்கப்பட்ட முகாம் நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களில் நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களில் நடந்து முடிந்து இன்று இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது முகாம் நிறைவு பெறுகின்றன.
கொஞ்சம் அமைதியா இருங்க, தயவு செஞ்சு பேச வேண்டாம்.
இந்த நூற்றி எழுபத்தி ஒன்பது முகாம்களில் ஊரகப் பகுதிகளில் நூற்றி ஒரு முகாம்களும் நகரப் பகுதிகளில் எழுபத்தி எட்டு முகாம்கள், மொத்தம் நூற்றி எழுபத்தி ஒன்பது முகாம்கள் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த நூற்றி எழுபத்தி ஒன்பது முகாம்களில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இந்த மனுக்களில் முதல் கட்டமாக பெறப்பட்ட மனுக்கள் விசாரணைக்கு எடுத்து சென்று அந்த விசாரணையின் மூலமாக ஏறத்தாழ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் துறையினுடைய விசாரணையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவாக அதற்கான விசாரணைகள் முடிக்கப்பட்டு அரசினுடைய உத்தரவுகள் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மனு கொடுக்கப்பட்ட உரிய நபரிடத்தில் அரசினுடைய உத்தரவுகளை கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளும் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர். எனவே தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற பத்தாயிரம் முகாம்களில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது முகாம்கள் மிக சிறப்பாக இன்றோடு நிறைவு பெறுகின்றன. பொதுவாக இந்த முகாம்களில் பங்கு பெற்றவர்கள் வீட்டுமனை பட்டாக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய பெயர் மாற்றமாக இருந்தாலும் சரி, சொத்து வரி பெயர் மாற்றமாக இருந்தாலும் சரி, மின்கட்டண பெயர் மின் இணைப்பு பெயர் மாற்றமாக இருந்தாலும் சரி, அனைத்து மனுக்களுக்கும் முடிந்தவரை அந்த அரங்கத்திலேயே அதற்கான உத்தரவுகள் அரசின் மூலமாக வழங்கப்படுகின்றன. சில மனுக்கள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழலில் அந்த மனுக்கள் ஒரு பத்து பதினைந்து தினங்களுக்காக உள்ளாக விசாரித்து உரிய உத்தரவுகள் வழங்கப்படுகின்றன.
எனவே இந்த மனுக்களை பெற்று பயனடைந்த பயனாளிகள், பொதுமக்கள், பெரியவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிங்கள் என்று என்னிடத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அவரிடத்திலும் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். மிக சிறப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இந்த முகாம்கள் எங்களுக்கு அமைந்திருக்கின்றன. இதன் மூலமாக நாங்கள் நினைத்த தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறோம் என்ற நன்றியை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு சமர்ப்பித்து வணக்கம் தெரிவித்து சென்றிருக்கின்றார்கள்.
பெறப்பட்ட பெறப்பட்ட மனுக்களில் எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எவ்வளோ?
அதாவது மொத்தம் பெறப்பட்ட மனுக்கள் வந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள், அதாவது விசாரணை செய்த வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று மனுக்கள். மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கின்றன. இன்னும் ஒரு வாரம் பத்து தினங்களுக்குள்ளாக அந்த மனுக்களும் முழுமையாக விசாரிக்கப்பட்டு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
மகளிர் உதவித்தொகை எவ்வளோ மகளிர் உதவித்தொகை மகளிர் உரிமை தொகை
மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் மனுக்கள் வரப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இந்த அறுபத்தி ஒன்பதாயிரத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரம் இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் மனுக்களில் முப்பத்தி எட்டாயிரம் மனுக்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த மனுக்கள் உரிய விசாரணையில் நடந்து கொண்டிருக்கின்றன. விசாரணை முடிந்த பிறகு அதற்கான உத்தரவுகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
அதுல எத்தனை மனுக்கள்
இல்லை, அதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் மனுக்கள் விசாரணை செய்த வகையில் பன்னிரெண்டாயிரம் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. விசாரணை முடிந்த பிறகு அதற்கான உத்தரவுகள் வழங்கப்படும். இதனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ காலைல ஒன்பது மணிக்கு தொடங்கிய முகாம் மிக சிறப்பாக அதில் பங்கு பெற்று அவருடைய கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்து அதில் பதிவு செய்து அதற்கான உத்தரவுகளை ஏறத்தாழ இந்த அரங்கத்திலே இப்போ ஒரு எழுபது பேர்த்துக்கு நம்ம அரசனுடைய உத்தரவுகள் அவருடைய கரங்களில் நம்ம கொடுத்தோம். கொடுக்கும்போது அவருடைய மகிழ்ச்சி நீங்களும் பார்த்தீங்க. அந்த அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த முகாமை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக பயன்பெற்ற தாய்மார்கள், பெரியவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். வேற எதுவும்
கிருஷ்ணராயபுரம் தாலுகால மட்டும் மகளிர் உரிமை தொகை வந்து நிறுத்தி வச்சுட்டதா சொல்லிட்டு ஒரு மகளிர் உரிமை தொகை இது விமர்சிக்கப்பட்ட எதுவும் பண்ணல. அதுக்கு காரணம் என்ன?
சரியா கேட்கல, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கிருஷ்ணராயபுரம் தாலுகால மகளிர் மகளிர் உரிமை தொகை வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு இன்ன வரைக்கும் எதுவும் அவங்க விசாரிக்கவே இல்லை.
கிருஷ்ணாபுரம் தாலுக்கால
நிறைய வந்து.
இல்லை, மொத்தம் வந்திருக்கிற முப்பத்தி எட்டாயிரம் மனுக்களும் ஒரே நேரத்தில் விசாரிக்க முடியாது இல்லையா? சம்பந்தப்பட்ட அந்தந்த அலுவலகங்களுக்கு வட்டார பண்ணால் அது வீடியோக்கு அனுப்பிச்சுட்டு அல்லது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள் சென்று அதை விசாரிக்க வேண்டிய சூழல் இருக்குது. விரைவில் விசாரித்து முடிச்சிருவாங்க. சார் விரைவில் விசாரித்து முடிச்சிருவாங்க. கிருஷ்ணாபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்த மனுக்களே பத்தாயிரம் மனுக்கள் தான் வந்திருக்கு. அந்த தொகுதி முழுவதும் சேர்ந்தே வரக்கூடிய மனுக்கள் வந்து பத்தாயிரத்தி நூற்றி எழுபது மனுக்கள் தான் வந்திருக்கு. கரூர் தொகுதியில் தான் மொத்தமாக அது அதிகபட்சம் இருபத்தி எட்டாயிரம் மனுக்கள் வந்திருக்கு. மீதம் இருக்கக்கூடிய அரவக்குறிச்சிலாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வந்திருக்கு. குளித்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் வந்திருக்கு. இவ்வளோதான் மொத்தம் வரப்பெற்றிருக்கக்கூடிய மனுக்கள். ஆகையால் வந்து கிருஷ்ணாபுரம் தொகுதியினுடைய மனுக்கள் விசாரிக்கப்பட்டிருக்கின்றன. அதுலேயே அந்த பத்தாயிரம் மனுக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் ஆறாயிரத்தி ஐநூறு, மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. பத்தாயிரம் மனுக்களே ஆறாயிரத்தி ஐநூறு மனு விசாரித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. அதனால் யாருக்காவது விடுபட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக விசாரிப்பாங்க. இதை வந்து இறுதி பண்ணும்போது கண்டிப்பாக நூறு சதவீத மனுக்கள் முழுமையாக விசாரிக்கப்பட்டு தான் உரிய உத்தரவுகள் வழங்கப்படும். நன்றி.
இந்த பார்த்து.